வாங்க ஓனர்.
<laughs> தம்பி, எல்லாத்துலயும் போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படிங்களா ஓனர்? இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பாடுலாம் வந்துடும். நான் அப்பவே ஆர்டர் பண்ணிட்டேன்.
அப்படியா, சரி சரி. தம்பி, வீட்டுக்கு பன்னிச்சேர்லாம் வாங்கி போட்டுட்டீ போல.
என்னது ஓனர் கேட்டீங்க? புரியல.
பன்னிச்சேர் தம்பி, சோபா செட்டு. வந்தவொடனே இதெல்லாம் வாங்கி போட்டியலோ?
ஆமாங்க, வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வாங்கிட்டேன்.
ஓ அப்படியா, இருக்கப்பட்டவரை எல்லாம் வாங்கிட்டியே. சரி தம்பி, இன்னும் சொத்த நேரத்துல ஆட்கள்லாம் வந்துருவாவே, பந்தி வச்சிடலாம்.
ம், சரிங்க ஓனர். கொய்ந்த, எம்மாடி கொய்ந்த, வாமா.
என்ன டாடி?
வாமா கொய்ந்த.
எங்க டாடி?
என்னம்மா எங்கன்னு கேக்குற? மருமக புள்ள வீடு பால் காய்ப்புல, அதுக்கு போயின்னு வந்துடலாம் வாமா.
டாடி, நான் வரல டாடி.
ஏமா கொய்ந்த அப்படி சொல்ற? உன் புருஷமா, நீ இங்க இருக்கிறதுனால தான் அவரும் இங்க வந்து இருக்கிறாரு.
அவரை நானே வர சொன்னேன்? அவருக்கு அவிய அம்மா தானே முக்கியம், எதுக்கு இங்க வரணும்? அவர் அவிய வீட்டிலே போய் இருக்க சொல்லுங்க டாடி. நீங்க வேற, அவர் பால் காய்ப்பு நடத்துறாரு, காது குத்து நடத்துறாருன்னு அங்க போய் சாப்பிட போகணுங்கிறிய. நான் வரல, நீங்க வேணா போங்க.
கொய்ந்த, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. அந்த காலத்துல சும்மாவா சொல்லி வச்சிருக்கிறாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு? ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் உன் புருஷமா. இந்த சின்ன விஷயத்துக்காக சண்டை வலிச்சுன்னு இருக்கலாமா? வாமா போலாம்.
டாடி, எனக்கு அங்க வரக்கு இஷ்டமே இல்லை டாடி.
கொய்ந்த, அவருக்காக வேண்டாம்மா, டாடிக்காக வா.
ம், சரி டாடி, உங்களுக்காக வாரேன்.
வாங்க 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 பிசாண்டி வாங்க, பிரியாணி சாப்பிட வந்தீங்களோ?
பால் காய்ப்பு வீட்டுக்கு வந்திருக்கு. வந்தா பிரியாணில சாப்பிட்டுட்டு தானே போவான். என்ன கேள்வி கேக்குறிய ஓனரு?
இல்ல பிசாண்டி, கையில கிஃப்ட் ஒண்ணும் காணுமே, அதான் கேட்டேன். அது மட்டும் இல்லாம கையில மொய் கவரும் இல்ல, அதான் பிரியாணி சாப்பிட வந்தீங்களோன்னு கேட்டேன்.
என்ன புது வீடா கட்டியிருக்காவ பால் காய்ப்புக்கு மொய்யெல்லாம் கொடுக்கறதுக்கு? வாடகை வீடு தானே ஓனரு. அந்த தம்பி ஏதோ அன்பின் மிகுதியில கூப்பிட்டுருக்காவ.
பிசாண்டி, இந்த வீடு எங்க வீடு. மொய் கிஃப்ட் எது வாங்கிட்டு வந்தாலும் நான் வாங்கிக்கிடுவேன்.
பல வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீட்டுக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கி தர முடியாது. புதுசா வீடு கட்டினீங்கன்னா கூப்பிடுங்க, வந்து தாரோம்.
ஆ சரிங்க பிசாண்டி. இவ தர 15 மொய்க்கு நான் புதுசா உட்காந்து வீடு கட்டியேன்.
என்ன ஓனர் யோசிச்சுட்டு இருக்கிய?
<laughs> ஒண்ணும் இல்ல பிசாண்டி, வீடு எப்ப கட்டலான்னு யோசிச்சிட்டு இருக்கேன். நீங்க வாங்கி தர பெரிய கிஃப்ட்டுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
என் வாய் முகூர்த்தம், நீங்க உடனே வீடு கட்டுவிய ஓனரு? வேணும்னா பார்த்துக்கிட்டே இருங்க.
அப்போ நிறைய பேர் வீடு இல்லாம இருக்கவ, அவியலுக்கு போய் உங்க வாய் முகூர்த்தத்தை தூவிட்டு வந்துருங்களா? இல்ல, சீக்கிரம் எல்லாரும் சொந்த வீட்ல இருந்தா சந்தோஷமா இருக்கும், அதுதான் சொன்னேன். உள்ள போங்க ஆண்டி, போங்க.
எல்லாரும் சொந்த வீட்டுக்கு போயிட்டா இவியலுக்கு 10 வீட்டு வாடகைக்கு யார் வருவாங்கள?
ஆண்டி, முணங்காம போங்க. இன்னைக்காவது இந்த தலை கொஞ்சம் வாட்டு வந்திருக்க கூடாதா? சரி ஆண்டி, போங்க.
செவனேன்னு நான் போய்கிட்டு இருந்தேன். இவியலுக்கு என் வாயில இடிக்கலன்னா இருக்க முடியாது. தம்பி, மாணிக்க தம்பி.
வாங்க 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 டாடி, வாங்க. வா குழந்தை வா.
ஓனர், என்ன உங்களை வாட்ச்மேனா விட்டுருக்காவளோ?
அப்போ நிறைய விசேஷங்களுக்குலாம் நம்ம போற வாசல்ல நின்னு கூப்பிடையில வாட்ச்மேனா என்ன பேச்சு பேசி இருக்க பையனை பேச்சு?
இல்ல ஓனர், இந்த வீட்டுக்கு குடி வந்திருக்க வீல காணோம், நீங்க இருக்கீங்களா அதை கேட்டேன்.
இது என் வீடு. பொத்து வீட்டுல ஒரு வீடு. இந்த வீட்டுக்கு குடி வந்திருக்கவருக்கு பொண்டாட்டி யாருமே கிடையாது. அதனால தான் என்னை கொஞ்சம் நின்னு கூப்பிடுங்க ஓனர் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு தான் உதவி செஞ்சுக்கிட்டு நிக்கேன்.
ஓனர் என்ன சொல்றீங்க?
என்னது என்ன சொல்றியே? அவருக்கு அப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளை யாருமே கிடையாது. அதனால தான் அந்த வீட்டு ஓனரை நான் கூப்பிட்டுக்கிட்டு நிக்கேன்.
ஓனர் அவருக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிட்டல, நீங்க கூட வந்திருந்தீங்களா ஓனர்?
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ அவரு பேச்சாளர்.
என்னது பேச்சாளரா? அவர் பேச்சாளரா இருந்தா என்ன, வீச்சாளரா இருந்தா எனக்கு என்ன? அவருக்கு கல்யாணம் முடிஞ்சது முடிஞ்சது தானே.
அவர் இப்போ பேச்சாளர்னு சொன்னேன்.
என்ன ஓனர் நீங்க பேச்சாளருக்கு கல்யாணம் முடியாத என்ன இருக்கு?
கல்யாணம் முடியாதவங்கள அப்படிதான் சொல்லணும்.
ஓனர் பொண்ணு அது பேச்சுலர்மா.
<laughs> தெரியும் டாடி, சில சமயத்துல எனக்கு மறந்து போயிரும் பாத்துக்கிடுங்க. பேச்சுலர் தான், பேச்சுலர் தான். இங்க பாரு, இப்ப அவரு பேச்சுலர், அவருக்கு நான் தான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கேள்வி எல்லாம் கேட்க கூடாது, உள்ள போ.
வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வாங்க அங்கிள். என்ன மாப்பிள்ள, நீங்க இருக்கிற வசதிக்கு சொந்தமாவே வீடு கட்டி பால் காய்ச்சிருக்கலாம். இப்படி வாடகை வீட்டுல வந்து பால் காய்க்கிறீங்களே மாப்பிள்ள.
என்ன டாடி நம்மளுக்கு எதிராக செயல்படுறாரு? டாடி, நானும் வீட்டு வாடகை கம்மியா தான் வாங்கி, வீட்டை பாருங்க இவ்வளோ பெருசா இருக்குன்னு கம்மியா தான் வாடகை கேட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது தம்பி நம்ம வீட்டுல வாடகைக்கு இருக்கிறதுல தப்பு இல்ல டாடி. இங்க நம்ம பக்கத்துல இருந்தாருன்னா கூட மாட இருந்து நம்மள பாத்துக்கிடுவோம்ல எல்லாத்தையும். ஒரு இடத்துல தனியா வீடு வாங்கிட்டு போனாருன்னா யார் கவனிப்பா சொல்லுங்க? அதனால தான் டாடி.
நீ சொல்றது கரெக்டு தாம்மா ஒன்று. இருந்தாலும் மாப்பிள்ள நல்ல வசதி, அதனால சொன்னேன்.
டாடி, அவர் வசதிங்கிறதுனால தான் வசதியான வீடா கொடுத்துருக்கேன். மத்தவி வீட்டெல்லாம் பாருங்க கொஞ்சம் சிம்பிளா தான் இருக்கும். இந்த வீடு நல்லா கிராண்டா இருக்கும் டாடி.
ம் சரிம்மா ஒன்று பொண்ணு. வாங்க அங்கிள், உள்ள வாங்க. மாப்பிள்ள எதுக்கு மாப்பிள்ள வீட்டுல கோச்சி நீங்க வந்து உட்காந்துருக்கீங்க? என்னதான் பிரச்சனை? அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் மாமா, எல்லாரும் உள்ள வாங்க. ஏங்க மாமா பொண்ணு நீங்களும் வாங்க.
என்னது மாமா பொண்ணா?
ஆமாங்க, அவரு எனக்கு மாமா. அப்படி இருக்கும்போது நீங்க மாமா பொண்ணு தானே? என்ன அங்கிள், நான் சொல்றது சரிதானே? ஆ சரிதான் மாப்பிள்ள.
டாடி நீங்க ஏன் டாடி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிய?
குழந்தை முறை வச்சு மாப்பிள்ள கரெக்டா கூப்பிடுறாரு, அதை எப்படி மாத்த முடியும்?
ஆமா முறை வச்சு கூப்பிடுறாரு, முறை வச்சு. இவரு காலையில என்னைய தோசைக்கார மணி கூப்பிட்டாரு. ஓனர் சிரிக்காதங்க ஓனர்.
சிரிக்கலடா பட்டுக்குட்டு தும்முனை.
போங்க ஓனர்.
சரி தோசைக்காரம்மா.
ஓனர் பாருங்க டாடி.
அது ஒண்ணும் இல்லம்மா குழந்தை, மாப்பிள்ள சும்மா கட்சி விளையாடி இருப்பாரு. முறை பொண்ணாட்டா தானே விளையாட முடியும்.
போங்க டாடி, நீங்களே இவருக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிய.
சரி சரி உள்ள போங்க டாடி, உள்ளவே உட்காருங்க டாடி.
ஆ சரிம்மா ஒன்று பொண்ணு.
ஆ.
என்ன, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கா?
ஓனர், நீங்க என் முடி பிடிச்சி இழுத்துட்டீங்களோ?
ஆமா, போஸ்ட் கம்பம் உயரத்துல இருக்கா, உன் முடிய பிடிச்சி நான் இழுக்க முழுக்க.
ஓனர், என் முடி யாரோ இழுத்த மாதிரி இருந்து ஓனர்.
ஆமா, உன் முடிய இழுத்து இழுத்து விளையாடத்தான் அங்க எல்லாருக்கும் வேலை.
இவர் இழுத்துருப்பாரோ? இவரா தான் இருக்கும். ஓனர், யாரோ இழுத்துட்டா ஓனர். இவரா தான் இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
அந்த தம்பிலாம் இழுக்க மாட்டாரு, அவரு தங்க கம்பி. அவர் பாட்டுக்கு நிக்காரு, அவரை சந்தேகப்படுறியோ?
இல்ல, இவர் தான் இழுத்துருக்காரு.
என்ன தம்பி, இழுத்தியலோ?
ஓனர், நீங்க எதை பத்தி கேக்குறீங்கன்னே புரியல ஓனர்.
பாரு, அப்பாவி மாதிரி நிக்காரு. யார சந்தேகப்படுறேன்னு ஒரு விவஸ்தை இல்ல உனக்கு. எதுலயாவது மாட்டிட்டு நீ தான் இழுத்துருப்ப. போ, உள்ள போ.
இல்லையே, யாரோ இழுத்த மாதிரியே இருந்துச்சே. இவர் பண்ண வேலை தான், ஓனர் வேற.
ஓனர், நான் உள்ள போய் உள்ள இருக்கவங்களெல்லாம் கவனிக்கட்டுமா?
ம், சரி தம்பி, பார்த்து நில்லுங்க. அப்புறம் முடி இழுத்துட்டியே நீ கம்ப்ளைண்ட் வந்துட போகுது.
ம், சரிங்க ஓனர், நீங்க சொன்னா சரிதான்.
ஊர் சாமி இவன் தான் இழுத்துருப்பானோ? அந்த நெட்டச்சிருக்க உயரத்துக்கு இழுக்கணும் அவன் மட்டும்தான் இழுக்க முடியும். இதுவேளை கவனிச்சுக்கிட்டான்னு ஒன்றும் சரியில்லை.
சரோஜக்கா.
வா சிலுப்பா வா. என்ன பிரியாணி அந்த தம்பி உன்கிட்ட தான் ஆர்டர் கொடுத்துருந்தோ? கரெக்டான டைமுக்கு எடுத்துட்டு வந்துட்டியே. ஆமா, எப்பத்துல இருந்து இந்த வேலைய ஆரம்பிச்சா?
எக்கா, என்னக்கா சொல்றிய? இதுல பிரியாணிலாம் இல்ல. என் மக வீட்ல இருக்கா பத்தியெல்லாம், அவளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போலான்னு சின்னதா பாத்திரம் எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா.
என்னது இது, சின்ன பாத்திரமா?
ஆமா சரோஜாக்கா, இதுதான் சின்ன பாத்திரம். என் மக கர்ப்பமா இருக்கா பத்தியெல்லாம், அதனால சாப்பாடு வாங்க தேடி தேடி சின்ன பாத்திரமா எடுத்துட்டு வந்தேன்.
அப்ப பெரிய பாத்திரம் எது கொண்டு வருவா?
எங்க வீட்ல கல்யாண வீட்ல சாப்பாடு வாங்குறதுக்காகவே பெரிய பெரிய அண்டா குண்டாலாம் வாங்கி வச்சிருக்கோம்.
எதுக்கு கல்யாண வீட்டுல போய் மொத்த சோத்தை அள்ளிட்டு வந்துடலானியா? குடுமி எல்லாம் நீ திங்கத்தான் இவ்வளவு அள்ளிட்டு போறேன்னு நினைக்கேன். இந்த பால் காய்ப்புக்கு மொத்தம் இவ்வளவு சோறு தான் வரும். அதே உங்க வீட்டுக்கு மொத்தமா அப்படியே தூக்கிட்டு போயிடலான்னு பாக்குறீ புல்க.
உங்களுக்கு எதுக்கு இப்படி கோவம் வருது? குழந்தை புருஷர் தானே இன்னைக்கு பால் காய்ப்பு விசேஷம் நடத்துறாரு. நாங்க அவர்கிட்ட இருந்து சாப்பாடு வாங்கிட்டு போறோம். உங்களுக்கு என்ன, நீங்க கேட்காதங்க.
ஓஹோ, பாயிண்ட் பிடிச்சு பேசுறீங்களா? பாயிண்ட். இங்க பாரு, இங்க எல்லாமே நான் தான். எல்லாரும் சாப்பிட்டு போக மிச்சம் மீதி இருந்தாதான் கொஞ்சம் சோறு தருவேன். இல்லன்னு வச்சுக்க, வெறும் அண்டா தான் வீட்டுக்கு போவோம். ஏய் சிலுப்பா, உன் மவளை கூட்டிட்டு வர வேண்டியதானே? அவளை இதுல வந்து சாப்பிட்டு போவல்ல. எப்ப பாரு என் மகளுக்கு மகளுக்குன்னு ஒரு அண்டா தூக்கிட்டு வந்துட வேண்டியது.
நீங்க எதுக்கு இதுலலாம் மூக்க நுழைக்கிறிய? எது சொல்றதா இருந்தாலும் குழந்தை புருஷர் வந்து சொல்லட்டும், நீங்களாம் பேசாண்டா.
ஏய், என்கிட்ட எல்லாம் ரொம்ப பேசினேன்னு வச்சுக்க, குடுமி இருக்காது. போ, உள்ள போ. எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு பிறகுதான் வீட்டுக்கு சாப்பாடு கிடைக்கும்.
சரோஜாக்கா, என் மக மாசமா இருக்காக்கா.
அதனால இது நிறைய தந்துருங்க.
ஆமா, இது நிறைய தந்துட்டு மீதி தேவையில்ல சும்மா வீட்டுக்கு அனுப்பிடுறேன். யாருக்கு எப்போ எவ்வளவு கொடுக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். போங்க போங்க, உள்ள போங்க. அண்டாவை கொண்டு போய் பின்னாடி வை. பார்த்தாலே டென்ஷன் ஏறுது.
எம்மா, இது ரொம்ப பேசுவா, வாம்மா போவோம்.
அப்படியே இந்த குடுமி மட்டும் ரொம்ப கம்மியா தான் பேசுவா. எப்பப்பப்பா, நானும் பார்த்து கேட்டேன், இவ ரெண்டு பேர் மாதிரி பார்த்ததே இல்ல. எங்க சோறு கிடைக்குது அல்லலான்னு தெரியாது ஆத்தால மோளம்.
ஓனர்.
<laughs> வாங்க வாங்க வாங்க, welcome. எதுக்கு இவ்வளவு லேட்டு? அப்பயே வர வேண்டியதானே?
அழகு பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன்.
எதுக்கு?
நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். அகில் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் அன்பை நீயும் சொல்லம்மா.
நடக்கவே நடக்காது.
ஓனர், சும்மா பாட்டு பாடினேன், கோவப்படாதீங்க.
பாட்டு ரொம்ப அவசியம். ஆமா, என்ன ரெண்டு மொட்டை சொட்டையெல்லாம் கிடந்து, அது உள்ள எங்க?
அவர்கள் பொண்டாட்டியை ரெடி பண்ணி கூட்டி கொண்டு வருவார்கள். நான் தான் சிங்கிள், அதனால் உடனே வந்து விட்டேன் ஓனர்.
ஒண்ணும் சரியில்லை உங்க குடும்பத்துல.
நீங்க வந்தா எல்லாம் சரியாயிடும்.
என்னது?
உங்களை மாதிரி ஒரு குடும்ப பெண் வந்தா சரியாயிடும் சொன்னேன் ஓனர்.
அப்படின்னா அவ குடும்ப பொண்ணு இல்லையோ? பேர் இருப்பா, அவளை ரெடி பண்ணக்கு மூணு ஆம்பளை ஆளு. கேவலம் கேவலம், பெரும் கேவலம் இது. போங்க போங்க, உள்ள போங்க. சை, வரட்ட, நான் பாத்துக்கிறேன்.
ம், சரி ஓனர், நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
என்னது?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
சை, இந்த மொட்டை கூட்டம் ஒண்ணும் சரியில்லை. இருங்களே, கவனிச்சுக்கிறேன்.